இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்காக எங்களுடைய நியமன குழு ஒன்றை சென்ற மத்திய செயற்குழு கூட்டத்திலே சென்ற சனிக்கிழமை நடந்த கூட்டத்திலே 11 பேர் கொண்ட நியமனக்குழு ஒன்றை நியமித்திருக்கிறோம். வடக்கு கிழக்கிலே நாங்கள் போட்டியிடுகிற அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலேயும் யார் யாரை எங்களுடைய வேட்பாளர்களாக நிறுத்தப் போகிறோம் என்கின்ற முடிவுகளை நாங்கள் எடுப்போம். வடக்குக்கு கிழக்குக்கு வெளியேயும் போட்டியிடுவதா இல்லையா என்கின்ற தீர்மானமும் எங்களுடைய முதலாவது கூட்டத்திலே நாங்கள் எடுப்போம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெயரிலேயும் சின்னத்திலேயும் நாங்கள் போட்டியிடுகிறோம் என்கின்ற முடிவை எடுத்திருக்கிறோம். திருகோணமலை தேர்தல் மாவட்டத்திலேயும் அம்பாறை தேர்தல் மாவட்டத்திலேயும் தமிழ் பிரதிநிதித்துவம் ஒரு உறுப்பினர், ஒரு மாவட்டத்திலே ஒரு உறுப்பினர் மட்டுமே வருவதற்கான சாத்தியம் இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அந்த இரண்டு மாவட்டங்களிலேயும் மட்டும் வேறென்ன விதமாக மற்றவர்களோடு ஒரு இணக்கப்பாட்டை எய்தி அவர்களுடைய வேட்பாளர்களையும் எங்களுடைய வேட்பாளர்கள் பட்டியலிலே சேர்த்து போட்டியிடுவதை பற்றி அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தடவை மிக விசேடமாக நாட்டிலே ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது. பழையவர்கள், பழைய முகங்கள் தொடர்ச்சியாக இருப்பதை மக்கள் விரும்பவில்லை. புதியவர்கள் வர வேண்டும், இளையவர்கள் வர வேண்டும், படித்தவர்கள் வர வேண்டும், ஆற்றல் உள்ளவர்கள் வர வேண்டும், மொழி ஆற்றல் உள்ளவர்கள், இரண்டு சமூகங்களோடும் பேசக்கூடியவர்கள் என்றெல்லாம் பலவிதமான எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியோடு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பதாக பேச்சுவார்த்தை எதுவும் நாங்கள் செய்யவில்லை. பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என்றும் எங்களுக்கு தெரிந்த பிறகு ஆட்சி அமைக்கிறவர்களோடு நாங்கள் நிச்சயமாக பேச்சுவார்த்தை நடத்துவோம். சரியான முயற்சிகளை எடுக்கிற அரசாங்கத்துக்கு அந்த சரியான ஒவ்வொரு முயற்சிக்கும் எங்களுடைய முழு ஆதரவையும் கொடுப்போம். அரசாங்கத்தோடு சேர்வதா இல்லையா என்பதை பற்றி பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் நாங்கள் முடிவெடுக்க முடியும். புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்குவதற்கான முயற்சி எடுக்கப்படும் என்று நேற்றைக்கு அமைச்சரவை பேச்சாளர் சொல்லியிருக்கிறார். புதிய அரசியலமைப்பு உருவாக்க பணிகளிலே நாங்கள் மிகவும் ஈடுபாடு உடையவர்கள். அதிலே எனக்கு பலத்த ஈடுபாடு இருந்திருக்கிறது. ஆகையினாலே நாட்டுக்கு ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாகிறது என்று சொன்னால் அதிலே எங்களுடைய ஈடுபாடு நிச்சயமாக மிகவும் ஆழமாக இருக்க வேண்டும். வருகிறவர்களுக்கு மிக அதிகமான சலுகைகள் இதுகாலை வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அந்த சலுகைகள் குறைக்கப்படுவதற்கு எங்களுடைய ஆதரவு பூரணமானதாக இருக்கும். விசேடமாக ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள்ளே நாடு சிக்கி மூன்று வேளை அல்லது இரண்டு வேளை சாப்பாடு கூட கிடைக்காமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையிலே மக்களுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய பிரதிநிதிகளுக்கு இத்தனை சலுகைகள் அத்தியாவசியம் என்று நான் சொல்லக்கூடாது. மக்கள் சேவைக்காக சென்ற மக்கள் பிரதிநிதிகள் இப்படியாக பாபமிட் எடுத்து கொடுத்து அதன் மூலம் பணம் சம்பாதித்து இருப்பது இப்பொழுது வெளிவரத் தொடங்கி இருக்கிறது. அந்த பட்டியலை அரசாங்கம் உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும். எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது எந்தெந்த அரசியல்வாதிகள் சிபார்சு செய்து இந்த அதிகூடிய எண்ணிக்கையான சாராய கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். தேர்தலுக்கு முன்பதாக அது தெரிய வந்தால்தான் அப்படியானவர்களை விலக்கி வைக்கலாம். இது ஒரு சமூக விரோத செயற்பாடு. நாட்டிலே மதுபோதை சம்பந்தமாக பாரிய ஒரு பிரச்சனை எழுந்திருக்கிறது சமூக மட்டத்திலே. இளையவர்களுக்கு இதனாலே பாரிய பாதிப்பு இருக்கிறது. ஆகவே அப்படியான சூழ்நிலையிலேயும் இந்த மதுபான சாலைகளை அதிகரிக்கிற செயற்பாட்டிலே ஈடுபட்டவர்கள், இரகசியமாக ஈடுபட்டவர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அவர்களுடைய பெயர்கள் தெரிய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதை தங்களுக்கு பணத்துக்கு ஆதாயமாகவும் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனை இந்த ஒவ்வொரு பாபமீட்டையும் அவர்கள் விற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியும் எட்டியிருக்கிறது. ஆகையினாலே அரசாங்கத்திடத்திலே ஒரு கோரிக்கை, வெகு விரைவிலே இந்த அரசியல்வாதிகள் யார், எப்படியாக இந்த சிபாரிசுகளை கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற விவரங்களை நாடறிய வெளிப்படுத்த வேண்டும்.